திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு அந்தாதி, அபிராமி அந்தாதி. பதிகம் 48. பதிகப்பலன். உடல் பற்று நீங்க ஓத வேண்டிய திருப்பதிகம் இது. சுடரும் கலைமதி துன்றும் சடை முடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. ஏ அபிராமியே, பச்சை பரிமளக் கொடி நீயே ஆகும். ஒளிரும் இளம் பிறையை குன்றை ஒத்த சடாமுடியில் அணிந்திருக்கும் சிவபெருமானை இணைந்தவளே, உன்னையே நெஞ்சில் நினைந்து வழிபடும் யோகிகளும் இமையாது கடுந்தவம் புரியும் ஞானிகளும் மீண்டும் பிறப்பார்களோ? மாட்டார்கள். ஏனென்றால் தோலும் குடலும் இரத்தமும் இறைச்சியும் கொண்ட